காம்படிஷன் சொல்லியிருந்தாங்கல்ல, நம்ம கூட நேம் கொடுத்தோமே.
அம்மா இந்த டைமில் எதுக்குமா, அடுத்த மாதம் பார்த்துக்கலாமா?
மா எவ்வளோ நாளுமா நம்மளும் வீட்டுக்குள்ளே இருக்க முடியும்? நம்ம நாளைக்கு ஸ்கூலுக்கு போகலாம். அவ முடிஞ்ச அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணட்டும்.
sangeetha, காம்படிஷன் நாளைக்கு காலையில் மணி இப்பயே நாலு ஆக போகுது. ஒன் டேல பாப்பா எப்படி கற்றுக்கணும்னு சொல்லு பார்க்கலாம்.
பரவாயில்ல மாமா, என்னால் முடிஞ்சதை நான் சொல்லித்தரேன். அவளால முடிஞ்சதை அவ சொல்லட்டும்.
சரிம்மா, ஓகே. பட்டு உனக்கு தெரிஞ்சதை சொல்கிறா.
Good morning everyone. I am Sanjana. I am studying L K G. I am eating.
Mobile application.
Mobile application.
People upload videos.
I am people upload videos.
சரிங்க வா.
சரி பரவாயில்ல விடுங்க. சஞ்சனா பட்டு ஒரு நாள்ல சொல்லி கொடுத்து நீ இவ்வளோ பேசுனதே பெரிய விஷயம்டா. நெக்ஸ்ட் டைம் நம்ம நல்லா சொல்லிக்கலாம். போய் அப்பாட்ட சொல்லு போ.
அப்ப நேத்தே நான் நல்லா சொல்லப்பா.
sangeetha போனதோடய பாப்பா சரியாக சொல்லலை, இப்போ கடை சொல்லிவிடுமா?
கவலையே படாதீங்க, நான் நல்லா சொல்லி கொடுத்துட்டேன். அவ சூப்பரா சொல்லிடுவா.
சொல்கிறியாடா?
சொல்லிடுவேன்ப்பா.
சரி ஓகேம்மா.
ஐ
பட்டு பயப்படாம உனக்கு தெரிஞ்சதை சொல்லு.
அப்பா. Good morning everyone. I am Sanjana. I am Tiger. I am India. I live in jungle. I am wild animal. I have short teeth. I strong body. Thank you.
Super.
Bye pa.
சூப்பரா சொல்லிட்ட. வாடா தங்கம். டைகர் எப்படி பண்ணும்?
मुझे प्यार है तुमसे, हाँ।
பாப்பாவும் அழகா ரெடி ஆயிடுச்சுல.
Hmm.
சஞ்சு, கிருஷ்ணராக தெரியுமா?
Ah.
அப்பாக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லி காட்டுறியா? நான் முன்னாடி உட்காந்து பார்க்கட்டுமா?
Good morning everyone. I am Sanju. I am studying in first standard. I am Krishnan. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். Thank you.
டேய் சூப்பர்ரா.
ஹே சூப்பருங்க, நல்லா சொன்னால.
சங்கிமா ஷால் பத்த மாட்டுது.
நான் போட்டுக்கிறேன், நீங்க அனுப்பி விடுங்க.
pinky போய் அம்மாட்ட போட்டுக்கோ.
சரி நீ போ, நான் அப்புறம் கிரீடம் வைக்கிறேன். pinky அம்மா கிட்ட வா. ஸ்கூல்ல போய் இதே மாதிரி சமத்தா இருக்கணும், எதையும் கலைக்க கூடாது.
உசிரே நீதானே.